DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். தென் காளகஸ்தி என்று அழைக்கப்படும் தேனி மாவட்டம் உத்தமபாளையம் முல்லை பெரியாற்றங்கரையில் அமைந்துள்ள திரு காளத்தீஸ்வரர் அருள்மிகு ஞானம்மன் கோவில் திருக்கோவிலில் வந்து இன்றைக்கி இருக்கோம். இந்த திருக்கோவிலில் வந்து இன்றைய வந்து தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அவர்களால் கட்டப்பட்ட திரு காளத்தீஸ்வரர் கோவிலில் வந்து மேலே இப்போ நம்ம பார்க்க போகிறது, இப்போ பாருங்கள், இந்த பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா காலச்சக்கரம். காலச்சக்கரம்னா வந்து நம்ம அதனுடைய வாழ்க்கையை வந்து நிர்ணயிக்கக்கூடிய ஒரு அடையாளம். இந்த அடையாளத்தில் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா 12 ராசிகளும் 27 நட்சத்திரங்கள் அடங்கியும் அது வந்து நடு சென்டரில் வந்து காலபூஷன், அதாவது வந்து யமதர்ம ராஜான்வாங்க, அவரும் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு. இவருக்கு வந்து வியாக்கிய முனிவரும் பாதக முனிவரும் இந்த பாதபூசருடைய காலபூசருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க. இவங்க வந்து இங்கே வந்து நினச்சதெல்லாம் நிறைவேறும், வேண்டுதல் நிறைவேறும். இங்கே வந்து வரும் பக்தர்கள் அனைவரும் வந்து ராகு கேது பூசையை வந்து அந்த தோஷத்தை வந்து சிறந்த முறையில் வந்து இங்கே வந்து நீக்கப்படும். நிம்மதியான வாழ்க்கை, அமைதியான வாழ்க்கை வாழ்கிறதுக்கான ஒரு வழிபாட்டு தலம் தான் உத்தமபாளையம் முல்லை பெரியாற்றங்கரையில் அமைந்துள்ள திரு காளத்தீஸ்வரர் கோவில். நன்றி, வணக்கம்.